மற்றும் ஒரு அண்மை செய்தி. சனிக்கிழமை வரை சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெறும் என அலுவல் ஆய்வுக் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. EVKS Elangovan மறைந்ததால் நாளை அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து அவையானது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. சனிக்கிழமை வரை நடைபெறும் கூட்டத்தொடரில் 3 நாட்கள் விவாதம் நடத்தப்படும் என அலுவல் ஆய்வுக் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நௌஷாத் வழங்க கேட்கலாம். நௌஷாத், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் சங்கரேஸ்வரி. இந்த ஆண்டின் தொடக்க உரையானது ஆளுநர் உரை நடைபெற்றது. இதற்கு பிறகு குறிப்பாக அலுவலக கூட்டம் கூட்டுவது வழக்கம். அதாவது அனைத்து கட்சி கொறடா மற்றும் முக்கிய உறுப்பினர்களோட எதிர்கட்சிகள் சேர்ந்து நடத்தப்பட்ட ஆலோசனைக்கு பிறகு அலுவலக கூட்டத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை வரை கூட்டத்தொடர் நடைபெறுவதற்காக முடிவு செய்திருக்கிறார்கள். நாளை மறைந்த TVK இளங்கோவுக்காக இரங்கல் தீர்மானம் வாசிக்கப்படுகிறது. நாளை மறுநாள் ஆளுநர் விவாதமும் மற்றும் அதுக்கு இறுதியாக குறிப்பாக தமிழக முதல்வர் அதற்கான பதிலுரை கொடுப்பார் என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் சட்டப்பேரவை கூட்டம் என்பது வர சனிக்கிழமை வரை நடைபெறும் என அலுவலக கூட்டத்தில் முடிவெடுத்து சபாநாயகர் அறிவித்திருக்கிறார். இதற்கிடையில் பல்வேறு விவகாரங்கள் குறித்தும் மற்றும் பல்வேறு பிரச்சனைகள் குறித்தும் இந்த கூட்டத்தொடரில் விவாதிக்க இருப்பதாகவும், இந்த கூட்டத்தொடர் என்பது எதிர்க்கட்சிகள் பல்வேறு விவகாரம் குறித்து குரல் எழுப்புகிறார்கள். மிக முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டத்தொடராக இந்த கூட்டத்தொடர் பார்க்கப்படுவதாக தெரிகிறது. சங்கரேஸ்வரி.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நௌஷாத்.